Welcome to Honey Bee kids channel. Hello குட்டீஸ், இன்றைக்கு நாம மிருக காட்சி சாலைக்கு போய் நிறைய விலங்குகளை பத்தி பார்ப்போமா? வாங்க ஜாலியா போய் எல்லா விலங்குகளையும் பார்ப்போம். இதுதான் முத விலங்கு. என்ன விலங்கு இது சொல்லுங்க பார்ப்போம். சிங்கம். இது காட்டுக்கு ராஜாவாம். விலங்குகளையெல்லாம் வேட்டையாடி சாப்பிடுமா. அடுத்தது இது என்ன விலங்குமா சொல்லுங்க. புலி. இந்த விலங்க இந்தியாவின் தேசிய விலங்குன்னு சொல்லுவாங்க. சுறுசுறுப்பாவும் ரொம்ப ஆற்றலோடும் இருக்குமா. மூன்றாவதா இது என்ன விலங்கு கண்டுபிடிங்க பாப்போம். யானை. இதுதான் காட்டிலேயே மிகப்பெரிய நிலவிலங்கு. இதனுடைய மூளை மட்டும் 5 கிலோ இருக்குமா. இது என்ன விலங்குமா தண்ணிக்குள்ள கிடக்குது? நீர் யானை. இது உலகத்திலேயே ரெண்டாவது பெரிய தரைவாழ் விலங்கு. ஹாய், இது என்ன குதிச்சுக்கிட்டு இருக்குது? என்ன விலங்கு? மான். இது சாதுவான வனவிலங்கு. புல் இலைகளை மட்டுமே சாப்பிடும். ரொம்ப வேகமா ஓடும். இது என்ன ரொம்ப உயரமா இருக்கு? என்ன விலங்கு? ஒட்டக சிவிங்கி. இது ரொம்ப உயரமான விலங்கு. இதனுடைய கழுத்து நீளமா இருக்குமா. ஹாய், இது என்ன மரத்து மேல ஏறி நிக்குது? குரங்கு. இந்த விலங்கு மரம் விட்டு மரம் வேகமா தாவும். உங்களை மாதிரியே நிறைய சேட்டை செய்யும். இந்த விலங்கு என்னன்னு கண்டுபிடிங்க பாப்போம். நரி. இது நாய் இனத்தை சேர்ந்தது. சின்ன சின்ன விலங்குகளெல்லாம் வேட்டையாடிருமா. இந்த 3 விலங்கும் நின்னுகிட்டு இருக்குது. என்ன விலங்கு? கரடி. இது ஒரு ஊன் உண்ணி. இதனுடைய உருவம் ரொம்ப பெருசா இருக்குமா. எப்பா பயங்கரமா இருக்குது. என்ன விலங்கு இது? கழுதை புலி. இது புதர் மற்றும் முள் நிறைந்த காடுகள்ல தான் தனியா அலைஞ்சு திரியுமா. இதுக்கு என்ன 2 கொம்பு இருக்கு? என்ன விலங்கு கண்டுபிடிங்க. காண்டா மிருகம். இயற்கையின் அதிசயமாக பார்க்கக்கூடிய விலங்கு இது. இதுக்கு 2 கொம்புகள் இருக்குமா.
நாம எல்லாரும் ஜாலியா மிருக காட்சி சாலைக்கு போய் எல்லா விலங்குகளையும் பார்த்து என்ஜாய் பண்ணியாச்சா? ஓகே குட்டீஸ், நாம அடுத்த வீடியோல பார்ப்போமா? Thank you for watching and subscribe for more videos.